நடிகர் விஜய் நாங்க குழந்தையா பார்க்கிறோம். உலக அழகி உள்ளூர் கிழிவி கருங்குரங்கு பட்டத்தளிச்சி இந்தி இசை சவுந்தரராஜன். யக்கோ அப்பா என் அக்கா நான் சொல்ல மாட்டேன். இந்தி இசை அவனை போய் குழந்தான்ற நேரா நாகேந்திரன் சார், இந்த பொம்பளை கொஞ்சம் வாய் அடக்கமா இருக்கு சொல்லு. இந்தி இசை கிழிவே கருங்குரங்கு வா, பட்டத்தளிச்சி வா, எங்க அண்ணன் உதயநிதி நின்று எதிர்த்து முன்னால முடிஞ்சா ஜெயிச்சு காட்டு. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயை நாங்க நடிகர் விஜய குழந்தை மாதிரி பாதுகாக்கிறோம். நடிகர் விஜயை நாங்க குழந்தையா பார்க்கிறோம். அரசியல்ல ஒரு ஆதரவற்ற குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைய அரவணைக்கணும். எனவே விஜயை நாங்க குழந்தை மாதிரி பார்க்கணும். குழந்தையா நாங்க அரவணைக்கிறோம். விஜய் எங்க குழந்தை. மடியில வச்சுன்னு பால் கொடுங்க, மடியில வச்சுன்னு பால் கொடுங்க குழந்தை விஜய்க்கு. இது சொல்றது யார் தெரியுமா? உலக அழகி உள்ளூர் கிழிவி கருங்குரங்கு பட்டத்தளிச்சி இந்தி இசை சவுந்தரராஜன். அது பேர் தமிழிசை சவுந்தரராஜன். அது தமிழுக்கு எதிர்ப்பு, இந்தி ஆதரவாளர், இந்தி வெறி பிடித்தவர். அந்த இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்லுது, விஜயை நாங்க குழந்தை மாதிரி பாதுகாக்கிறோம். எங்களுக்கு விஜய் குழந்தை மாதிரி. மடியில வச்சுன்னு பால் கொடு இந்தி இசை, அதாவது புட்டி பால் கொடுன்னு ஃபீடிங் பாட்டில் வாங்கிட்டு வந்து அது மேல அந்த ரப்பர் நிப்பில போட்டு அதுக்கு முன்னால உள்ள பாலை ஊத்தி நல்லா பாட்டில் ஆத்தி மடியில வச்சுன்னு பால் கொடு இந்தி இசை. ஏன்னா குழந்தை விஜய், புட்டி பால் புட்டி பால் புட்டி பால். ஏய் உங்களுக்கு தான் பேசுறோம்னு நினைச்சுக்கிறியா? அவனை குழந்தை மாதிரி பாதுகாக்கிறான். பாவமா விஜய். நாற்பத்தோரு பேர் கொலை பண்ணிட்டான். அவன் ஏழு மணி நேரம் லேட்டா வந்தது. அழகா தெளிவா விளக்கத்தை கொடுத்தார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தேச தலைவர் அழகா விளக்கம் கொடுத்தார். ஓடி போட்டான் வெளியே எடப்பாடி பழனிசாமி பயந்துக்குன்னு. ஏன்னா அவனும் நடிகர் விஜயனுடைய குல்பேஸ் தான் சப்பின்னுக்கிறான். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் திமுக எதிர்க்கிறதுக்கு தெம்பும் திராணியும் இல்லை. மொத்தம் எங்களை பார்த்து கேட்கறீங்களா, உங்களுக்கு தெம்பு இருக்குதா திராணிக்குதா, கூட்டணி இல்லாம நின்னுங்க பாருங்க. பார்த்தா உங்க கூட யாரும் வரல கூட்டணிக்கு, எங்க கிட்ட எல்லாரும் வராங்க, அரவணைக்கிறோம். உங்ககிட்ட எவனும் கூட்டணிக்கு வரல. நான் ஒண்ணு சொல்லிட்டா கூட்டணி இல்லாம வாங்க, கூட்டணி இல்லாம வாங்கன்னு நான் ஒண்ணு சொல்லிட்டா கூட்டணி இல்லாம திமுக நிக்குதுடா. ஒரு பேச்சுக்கு சொல்றேன்னே, இது குடியாத்தம் குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த யூடியூப் சேனலில், இந்த யூடியூப் இல்லை, எல்லா யூடியூப்களிலும் நான் பேசுகிற கருத்து குடியாத்தம் குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. இதுக்கும் என் கட்சி திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் Kumaran will face it independently, I will face it. எது இருந்தாலும் நான் சந்திக்க தயார். கூட்டணி இல்லாம நிக்கிறோம்னு வச்சுக்கோ, சரிடாப்பா ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, கூட்டணியோட இந்த இந்த இந்திய இசை சொல்லுது. அந்த உலக அழகி உள்ளூர் கிழவி கருங்குரங்கு சுடிதார் போட்டுன்னு வருது. சுடிதாருக்கே கேவலம்னா சாமி, சரி போட்டுக்கோ. கூட்டணி இல்லாமல் திமுக நிற்குமா?
கிங்காங் படத்துல காட்சியில குரங்கு சிரிக்கிற மாதிரி ஹிந்தி இசை குழந்தைங்கள்லாம் வேதறி போகுது போன்ல பார்த்தா எல்லாம் வெளிக்கு போயிடுதுங்க. கூட்டணி இல்லாம நிக்க எடப்பாடி கேட்கறது, கூட்டணி இல்லாம நிக்க முடியுமா? நயினார் ராஜேந்திரன் கூட்டணி இல்லாம நிக்க முடியுமா? அண்ணாமலை கூட்டணி இல்லாம நிக்க முடியுமா? கண்ட கண்ட நாயகங்கள் அங்க நிக்கிறோம் நிக்கிறோம்னு வச்சுக்கோ. நாங்க எந்த கட்சியோட கூட்டணி இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு திமுக கூட்டணி கட்சி யாரும் கோச்சிக்காதீங்க. எல்லாம் தனித்தனியா நிக்கிறோம்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. நீங்க நிக்கிறீங்களா கூட்டணி இல்லாம? அண்ணா திமுக மட்டும் நிக்கணும், வாத்தா வேற யாரும் கிட்ட கிட்ட தரக்கூடாது. போய் விஜய் விஜய் இது மடக்கி மடக்கி சப்பக்கூடாது. ஐஸை bjp பார்த்து பயப்படக்கூடாது. அவன் உதவாத அன்பு பண்ணிக்கிறான் பார், அவனை கூப்பிடக்கூடாது. அவனை யாரும் கூப்பிடல. அதாவது bjp காரன் போய்க்கிறான் அவன் வீட்டுக்கு. அவன் போய் என்னடா பேசான்னு பார்த்தா bjp மேலிட பொறுப்பாளர் ஹைகமாண்ட்ல இருந்து வந்த bjp அன்பு பண்ணிட்ட, டே உங்க அப்பன் கூட போய் சேரு, உங்க அப்பன் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு உங்க அப்பன் கூட போய் சேரு, அப்பதான் சரியா இருக்கணும். அங்க போனது bjp காரங்க அன்பு பண்ணிட்ட வரணும். அவர் ஒன்றும் பெரிய புளுத்தி இல்லை. என்னது திமுக தனியா நிக்குதுன்னு வச்சுக்கடா, அண்ணா திமுக அண்ணா திமுக தனியா நிக்கணும். திமுக கூட எந்த கூட்டணி இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்ல நெருப்பனா கூடாது. எந்த கூட்டணி இல்லை, dmk இண்டிபெண்டா நிற்கும். அதே மாதிரி அண்ணா திமுக நிக்கணும், bjp நிக்கணும், உங்க அத்தா விஜய் நிக்கணும், எல்லாரும் நிக்கணும்டா. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக ஜெயிக்குது. இதுதான்டா தமிழ்நாடு அரசியல். இதுதான் இந்தி இசை சொல்றேன். திமுகவை யார் எதிர்த்தாலும் நாங்கள் அவர்களை பகிரங்கமாக ஆதரிப்போம். உன் புருஷன் எதிர்த்தார் எதிர்த்துட்டாருப்பா, சவுந்தரராஜன் எதிர்த்துட்டார் திமுகவை. இந்தி இசை நல்ல மனுஷன் சவுந்தரராஜன், நல்ல டாக்டர், நோவாம ஊசி போடுவாராம், நோவாம ஊசி போடுவாராம். திமுக கடுமையா எதிர்க்கிறாரு. இப்ப எதிர்த்து தான் இருக்கிறாரு, மேடைக்கெல்லாம் வந்துட்டாரு. புருஷனை விட்டுருவியா? திமுக யார் எதிர்த்தாலும் நாங்கள் அவர்களை ஆதரிப்போம். bjp ஜெயலலிதா நட்டா தொட்ட போது bjp யை பிரதமர் ஆக்கணும் கலைஞர். உனக்கு கல்யாணம் பண்ண ஒரு கலைஞர், கலைஞர் வந்தா உனக்கு கல்யாணம் பண்ணார். எம்ஜிஆர் வந்தார். அந்த போட்டோ சமீபத்தை பார்த்தேன் நான் சோசியல் மீடியால. போய் அவன் வீட்டுல போய் வேலைக்காரியா வேலை செய்ய இந்திய செய்தி விஜய் வீட்டுல. அவ்வளோ என் குழந்தான்ற இல்ல, அவன் பெத்த தாயை துரத்திட்டான், பெத்த அப்பனை துரத்திட்டான், பொண்டாட்டி துரத்திட்டான், பொண்ணை துரத்திட்டான், பையனை துரத்திட்டான். நடிகங்களோட வாழ்ந்துனுக்குறான். அவன் எனக்கு குழந்தைன்னு சொல்றல, அவன் வீட்டுல போய் வேலை செய்ய, ஸ்டெப் மதரா மலத்தாயா இல்ல ஆயாவை வேலை செய், ஆயாவை வேலை செய், ஆயாதான் போய் ஆயாவை வேலை செய். ஏய் எக்கோ அப்பா என் அக்கா நான் சொல்ல மாட்டேன். இந்த இசை அவனை போய் குழந்தான்ற பெரிய குடும்பத்தை சார்ந்த ஒரு கெழுவிலி, குமரி ஆனந்தனுடைய பொண்ணு. குமரி ஆனந்தன் பெரிய அறிஞர், ஒரு குடும்பம் பெரிய குடும்பம். வசந்தகுமார் எவ்வளவு பெரிய ஒரு லீடர். வசந்தன் கோ கஷ்டப்பட்டு உழைச்சி உலகம் முழுவதும் வசந்தன் கோ இருக்குது.
அவங்க பையன் இன்னைக்கு எம்பி, உனக்கு ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்ல, நீ இந்த முறை எம்எல்ஏனாலும் தோப்பமே. இது இந்தி இசை எம்எல்ஏனாலும் தோக்கும். விஜயே வந்து மடக்கி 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 விஜயே வந்து மடக்கி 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 உனக்கு ஓட்டு கேட்டா கூட பக்கத்துல தோத்துருவ. இந்தி இசை சுடிதார் போட்டுன்னு வந்துடுது, பழைய அடிப்பட்ட அண்டா, பழைய அண்டா, பழைய அண்டா அடிப்பட்ட மாதிரி ஒரு மூஞ்சி வச்சோன்னு சுடிதார் போட்டுன்னு அந்த கரு மூஞ்சில அந்த ரோஸ் பவுடர் போட்டுன்னு கிங்கான்னு ஒரு படம் தெரியுமா, பழைய படம். அதுல அந்த காட்சியில குரங்கு ஒரு பொண்ணு தூக்கின்னு வந்துடும், அது அடிக்கடி சிரிக்கும். அதே மாதிரி இந்தி இசை சிரிக்குது. பாத்துக்காக்கோ பாத்து அம்மா இந்தி இசை அவனை போய் குழந்தை மாதிரி என்றான். வயசு வித்தியாசம் பார்க்காம குழந்தை குத்துருவான், உஷாராயிரம். பொம்பளை பொறிக்காம விஜய், நடிகர் விஜய் உலகமாக பொம்பளை பொறுக்கி. அவன் விஜய்க்கிறான்ல, உலகமாக பொம்பளை பொறிக்க, வயிற்று சாத்து பார்க்காம குழந்தை குத்துருவான். அவனுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போட்டாங்க, போலீஸ் பாதுகாப்பெல்லாம் காட்டான். நான் வந்து கரூர்ல போய் எல்லாருக்கும் வீட்டுக்கு போறேன், நான் போற வர வழியில எந்த வண்டி வரக்கூடாது, என் கட்சிக்காரன் வந்தா லட்டியா லடி, நான் தனியா போகணும் தனியா வரணும்னு எவ்வளவு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டான். அதை நம்ம Maichennai three sixtyல பேசியிருக்கோம். இப்ப என்னடான்னா இவனுக்கு போறதுக்கு பயம், எவனோ உதைப்பான் கரூர்ல இருந்து. அவங்க பாவம் உயிர் பலி கொடுத்த குடும்பத்தினே அவனை செருப்பு அடிக்க ரெடி ஆகுறாங்க. அதனால என்ன சொல்றான் இவன், எது இருந்தாலும் அங்க விஜய் வந்து பனையூருக்கே கூப்பிடுவான், பங்களாக்கே எது இருந்தாலும் அங்கதான் கூப்பிடுவான். இப்ப என்ன ஐடியானா, இந்த நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துல இறந்து போயிட்டாங்கல்ல, அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை இப்போ பனையூர் கூப்பிடுறானா, அங்க கூப்பிட்டு இரங்கல் கூப்பிட்டு அங்க நடத்துறானா. எப்படி இது பாடுறா இது. இவனை குழந்தை என்ன சொல்லுது இந்தி இசை, குழந்தை மாதிரி பாதுகாப்போம், குடு லிட்டர் கணக்குல பால் அவனுக்கு, உன் குழந்தை இல்ல, புட்டிப்பால் புட்டிப்பால் புட்டிப்பால். சார் நாற்பத்தி ஒரு குடும்பத்தை அங்க கூப்பிட போறான் சார், பனையூருக்கு வரலைங்க, கேன்சல் பண்ணிட்டான் ப்ரோக்ராம. இப்ப இந்த ரோட்ல போனாதான் பிரச்சனை ஆகுது, ஏழு மணி நேரம் லேட் ஆகுது, லேட் ஆனதான் செத்து போட்டாங்கன்னு அவனுக்கு தெரியுது. அதனால இப்ப என்ன பண்றான், துபாயில ஒரு கம்பெனி கிட்ட பேசினுக்கிறான் விஜய், ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுக்கிறது. அது bjp காரன் வாங்கி கொடுத்துருவான் ஹெலிகாப்டர் உனக்கு. அவன் சொல்லிதானே நீ கட்சி ஆரம்பிச்சு, அவன் சொல்லி தானே மாநாடு நடத்துற, அவன் தானே பஸ் கொடுத்தான் அவனுக்கு, அவனே அவனுக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்துருவான். அவன் தான் ஹெலிகாப்டர் வாங்கி கொடுப்பான். சும்மா துபாய் கம்பெனில இப்ப இனி இனிமே ஹெலிகாப்டர் தான் எங்க வந்தாலும். டைரக்டா பனையூர்ல இருந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி பேசிட்டு ஹெலிகாப்டர்ல போயிருது. இவன் நாட்டு மக்களை உழைப்பானடா டேய். இவன் தளபதி பத்தி பேசுறான், முத்துவேல் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைவரை குறித்து இவன் பேசுறான். அவர் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசுல இன்னைக்கு பத்து வயசு பையன் மாதிரி உழைக்கிறார். அண்ணன் உதயா சுத்துறார். இவன் ஹெலிகாப்டர் இனிமே பறக்க போறாராம். இவன் டைரக்டா முதலமைச்சர் ஆயிடுவானா, இவனை குழந்தை மாதிரி மடியில வச்சுன்னு இந்தி இசை பால் கொடுக்குமா, தமிழிசை சவுந்தரராஜன் பால் கொடுக்குமா, அவன் குழந்தையான்.
நாங்கள் விஜயோட கூட்டணி சேர்ந்தால் என்ன தப்பு? உங்க ஆத்தா போய் சேருங்க, நாங்க வேணாம் இல்லையே, எங்களுக்கு இன்னும் பிளஸ். இந்தி இசை சொல்லுது, நாங்கள் விஜயோட கூட்டணி சேர்ந்தால் நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதுல திமுக திமுக காரருக்கு என்ன பார்த்தா பயம், உன்னை பார்த்தா எனக்கே பயம் தான். இந்தி இசை உன்னை பார்த்தா எனக்கே பயம். அது அந்த சுடிதார் போட்டுன்னு அந்த பவுடர் ஒண்ணு போட்டுன்னு அந்த டிராகுலா எவில் டெட்ல வர டிராகுலா மாதிரி வரப்பா, அந்த காலத்துல எவில் டெட் படம் எக்ஸார்சிஸ்ட் படத்துல வரும் டிராகுலா வரும், அதுவே அழகு போட்டியில் வச்சா அதுலயே நீ மிஞ்சிருவ. அந்த விகாரமான அந்த ஒரு உருவமும் நீ சிரிக்க சிரிப்பும் பொம்பளைங்களை பத்தி உருவத்தை பத்தி ட்ரெஸ் கோடை பத்தி பேசலாம், ஆனா இதை பத்தி பேசலாம், இந்தி இசை பத்தி பேசலாம். எவ்வளோ திமிரு இருந்தா மரியாதைக்குரிய அண்ணன் இந்தி இசையினுடைய கணவர் சவுந்தரராஜன் அவர்களை கண்டிக்கிறது இல்லை இந்த பொம்பளை. நீங்க இந்தி இசையினுடைய பொண்ணு பையன் கண்டிக்கிறது இல்லை, அவனை குழந்தை வந்தது யார? அந்த பொம்பளை பொறிக்க. ஏன்னா அவன் பொம்பளை பொறிக்க. நேரா நாகேந்திரன் சார், இந்த பொம்பளை கொஞ்சம் வாய் அடக்கமா இருக்கு சொல்லு. இந்தி இசை இந்தி இசைய வாய் அடக்கமா இருக்கு சொல்லு. திமுகவை யார் எதிர்த்தாலும் நாங்க எதிர்ப்போம். நான் என்ன சொல்றேன், இந்தி இசைக்கு குமரி ஆனந்த் தான் பெரிய லீடர், உன் குடும்பம் பெரிய குடும்பம், நீ தான் கந்தலு, வா எம்எல்ஏக்கு நில்லு. உதயநிதி உதயநிதி என்ற இல்ல கேள்வி கருங்குரங்க வா பட்ட தங்கச்சி வா, எங்க அண்ணன் உதயநிதி நின்று எதிர்த்து முன்னால முடிஞ்சா ஜெயிச்சு காட்டு, இல்ல எங்க அக்கா கீதாஜீவனை எதிர்த்து நில்லு, இல்ல எங்களுடைய சகோதரிகள் நிறைய பேர் புதிய முகங்களுக்கு தலைவர் தளபதி அவர்களும் எங்கள் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி அவர்களும் சீட்டு கொடுக்குறாங்க, அவங்கள எதிர்த்து யாருன்னா போய் நில்லு. எங்கன்னா நில்லு மெட்ராஸ், நீ எங்கன்னா நில்லுமா தமிழ்நாட்டுல இந்திய இசை டெபாசிட் வாங்குவியா? டெபாசிட் வாங்க மாட்டேன். இதுல விஜய் குழந்தை மாதிரி நாங்க பாக்குறோம், குழந்தையா பாவிக்கிறோம். குழந்தை குளிக்க வச்சு குளிப்பாட்டி இப்படி மூக்கு வச்சுன்னு வாயில ஊதுவாங்களே, அப்படி ஊதி அவனுக்கு, அவன் கக்கா போனா உச்சா போனா எல்லாம் கிளீன் பண்ணி அவனுக்கு அக்கீஸ் போட்டு அவனுக்கு பால் கொடுத்து படுக்க வச்சிருமா. இந்த இசை குழந்தை இல்ல, குழந்தைய குழந்தை மாதிரி தானே பார்க்கணும், குழந்தைய குழந்தை மாதிரி தானே பார்க்கணும். குழந்தை குத்துருவான் வயிற்று சாத்து பார்க்காம. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?